பியூரிஃபையர் விற்போமா, sim Card விற்போமா, ஏதோ ஒன்று பண்ணிடுவோம். மார்க்கெட்டிங்.
அப்படியாண்ணே? என்ன வேலைக்கு போனீங்க அது மாரி?
நான் மார்க்கெட்டிங் சிம் கார்டெலாம் விற்றுருக்கேன்ப்பா.
அப்படியா?
இப்பயாவது பரவாயில்ல, அந்த பையலுக்கு டூ வீலர் ஒன்று இருக்குது, அது மேலே இப்படி உட்காந்துக்கிட்டு எங்கே ஆதார் கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறான்.
ஆ. ஆ.
நம்ம வேர்க்கு விறுவிறுக்கு நின்றுக்கிட்டு இருப்போம்.
ஆ. இப்ப எனக்கு வந்து ஒரு பியூரிஃபையர் நீங்க விக்கணும்.
கால் சென்டர் வந்து உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியை எங்கே இருந்து ஆரம்பிப்பேன்னா அவர் முடியில இருந்து ஆரம்பிப்பேன்.
ம்.
ஏன் சார் முடி ரொம்ப கொட்டின மாதிரி இருக்கு? ஏன்னா உப்பு தண்ணி நிறைய யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு.
அ, அ.
பிறந்த குழந்தைக்கே இந்த தண்ணியை கொடுக்கலாம் சார்,
ஆஹா! அ, அ, அ.
ஓகேவா? ஆனால் கொடுக்க போகிறதில்ல. பிறந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அது எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். திடீர்னு வேறு பீவேர் ஆஃப் டாக்னு வெளியே போட்டிருப்பாங்க.
ஆ, ஆ.
டாக்னா இது வந்து சின்னமாக இருக்குமா இல்லை இடுப்பளவு இருக்குமா?
சும்மா.
ஓடியாந்து இப்படி வந்து தோல்ல இப்படி இப்படி நின்றும்.
ம். <laughs>
அப்பதான் ஓனர் இருந்து அசையாதீங்க அப்படியே நில்லுங்க அப்படின்னு.
<laughs> நீ கத்துறதுலயே கடிச்சிருமியா?
சார் நான் அசையல சார், எல்லாம் தானா அசையுது.
<laughs>
சார் வணக்கம் சார், நாங்கள் வந்து பேசுகிறோம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்கு வந்து ஒரு கார்டு வந்து அசை. மேடம் நானும் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவன் தான்ற, நான் கிளைண்ட் பிளேஸில் இருக்கேன் மேடம், கூப்பிட்றேன் madam.
அ.
Sorry sir, okay sir அப்படின்னு போய் அந்த ஒர்க்கை பார்க்கும்போது தான் எனக்கு ஆஃபீஸ் சீரியல் வந்து அதுலேயும் மார்க்கெட்டிங் தான்.
வருது. <laughs>
அது அப்போ தான் எங்கள் சார் ஃபோன் பண்ணி எங்கடா இருக்க?
அ.
சார் மார்க்கெட்டிங்கில் தான் சார் இருக்கேன்.
அ. <laughs>
என்ன முன்னாடி கிளைண்ட் பிளேஸுக்கு போவேன், இப்போ ஏசி ரூம் போட்டு உட்காந்து கம்ப்யூட்டர் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன் சார்.
ஆபீஸ்க்குள்ளயே
ஓகே அதே வேலை தான் உனக்கு இங்கே வந்துருன்ட்டார்.
ம்.
பியூரிஃபையர் விற்போமா, sim Card விற்போமா, ஏதோ ஒன்று பண்ணிடுவோம். மார்க்கெட்டிங்.
அப்படியாண்ணே? என்ன வேலைக்கு போனீங்க அது மாரி?
நான் மார்க்கெட்டிங் சிம் கார்டெலாம் விற்றுருக்கேன்ப்பா.
அப்படியா?
கொடைக்காடு கொடைக்கு கீழே உட்காந்து sim Card.
ஆமா. இலவச சிம், டாக் டைம் ஃப்ரீ.
இப்போலாம் பார்த்தீங்கன்னா 4G sim talk டைம்ல போகலாம். அப்போல்லாம் வந்து இப்போயாவது பரவாயில்ல, அந்த பையலுக்கு டூ வீலர் ஒன்று இருக்குது, அது மேலே இப்படி உட்காந்துக்கிட்டு எங்கே ஆதார் கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறான்.
ஆ. ஆ.
நம்ம வேர்க்கு விறுவிறுக்கு நின்றுக்கிட்டு இருப்போம்.
ஆ.
ஒரு பியூரிஃபையர் இருக்கும், அந்த பியூரிஃபையர் விற்க டையை போட்டு ஏங்க வேக்யூம் கிளீனர் விற்கிறதுலேருந்து நிறைய வேலைகள் பார்த்துருக்கோம் நம்ம.
அப்படியாண்ணே? ஆ. எப்படிண்ணே பிரெயின் வாஷ் பண்ணுவீங்க?
என்ன நமக்கு நம்மளை பார்த்தாலே பிரிமினஸ் ஆயிடுவாங்க, அது வேற விஷயம்.
சும்மா சும்மா லைட்டா ஒரு ஒரு இத இங்க போட்டு விடுங்களேன். இப்ப வந்து என்ட்ட ஒண்ணு விக்க போறீங்க. அது அது தொழில் டச் இருக்கும்ல. ஏன்னா நம்மகிட்ட ஒருத்தன் வந்து இப்ப போட்டிருப்பான். எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட எவனா போட்டிருப்பான். அப்ப எப்படி இருக்கும் அது?
இல்லை நம்ம வந்து பியூரிஃபையர் விற்கிறது, அப்புறம் சிம் கார்டில் இருந்தோம், அப்புறம் கால் சென்டர்.
ஆ. இப்ப எனக்கு வந்து ஒரு பியூரிஃபையர் நீங்க விக்கணும்.
இப்போ பியூரிஃபையர் விற்கிறது எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அப்படியே சும்மா அப்படி போயிட்டு சார் கார்டு கொடுத்து அப்படி வருவாப்புல, அவராக வருவாப்புல, அவரும் வேலை இல்லாமல் தான் வருவாப்புல, தெரியும் நமக்கு.
ஆ. ஓகே. அ.
பியூரிஃபையர் வாங்குற வந்தால் அவர் தான் கடைக்கு போயிடுவாப்புல, அவர் வருவாப்புல.
ஆமா. அ.
அப்புறம் வாங்க வைக்கிறதா நம்ம டாக்டிஸு வந்துட்டு அப்புறம் எவ்வளோ பிரதர் இது, என்ன இது பியூரிஃபையரு என்ன சார் இந்த மாதிரி கம்பெனி பியூரிஃபையரு, உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா?
அ. அ. ம்.
எங்கே இருந்து ஆரம்பிப்பேன்னா அவர் முடியில இருந்து ஆரம்பிப்பேன். ஏன் சார் முடி ரொம்ப கொட்டின மாதிரி இருக்கு? ஏன்னா உப்பு தண்ணி நிறைய யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு.
அ, அ.
அவருக்கு முடியல நல்லா தான் இருக்கும்.
ஆ.
ஏன் அவ்வளோ குறைஞ்ச மாதிரி இல்லை, அங்கங்கே ஏதோ வெள்ளை கலரில் வெள்ளை முடியா தெரியுது, ஏதோ உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறீங்களா? இதுதான் ஆரம்பிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆ.
தண்ணினா தண்ணியிலேருந்து அங்கேருந்து வரும் லைட்டாக ஒரு மாதிரி செம்பட்டியான இருக்குது அப்படி ஒன்று.
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது உப்பு தண்ணி தான். இந்த ஏதோ இருக்குது சொல்கிறாங்க, இந்த டிடிஎஸ் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அது அதிகமாகிடுச்சு போல சார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம படித்ததெல்லாம் இறக்குவோம்.
ஓகே.
இந்த டிகிரி வாங்கி ஒன்று வச்சுருந்தோம்ல உள்ள, அதை அப்படி போட்டு அப்படி டையை அப்படி மேலே ஏற்றி வா நான் ஓகேடா அப்படின்ட்டு அப்போ அப்படியே ஆரம்பிக்குது.
ஆமா.
இல்லை சார், தண்ணி ரொம்ப முக்கியம், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ. ஆ.
இப்போல்லாம் சாக்கடை தண்ணியெல்லாம் வந்து நல்ல தண்ணியோட கலந்துருது.
ம்.
நம்ம ஏதோ பெரிய பெரிய கண்டுபிடிச்சோம் கலந்துருது.
கண்டுபிடிச்ச மாரி.
அந்த மாதிரி இது இருக்குது.
அ.
நீங்கள் எந்த ஏரியாவில் சார் இருக்கீங்க?
ம்.
அப்போ ஏரியாவை எது கேட்கணும்னா அப்போ தான் வீடு எப்படின்னு கேட்க முடியும்.
ஆமா.
ஏன்னா பியூரிஃபையர்லாம் வாங்குறதெல்லாம் வந்து பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா வாடகை வீட்டுக்காரங்க ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரொம்ப ஆரம்பத்துலேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
ஃபர்ஸ்ட்டே வேணான்ருவாங்க.
என்னங்க பியூரிஃபையர் இதை மாட்டிக்கிட்டு அந்த ஊருக்கு தூக்கிட்டு அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டு தூக்கிட்டு, அதெல்லாம் சொந்த வீடான்னு போடுவேன் ஒரு பிட்டு.
ம்.
சொந்த வீடு தான் சார், சொந்த வீடு தான். சொந்த வீடு இப்படி சார் பின்னாடி இந்த இது தண்ணி கிண்ணி தோட்டம் இதெல்லாம் அந்த மாதிரி ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க? இல்லை சார், இதுலேருந்து வரக்கூடிய தண்ணியை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, நம்ம அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு விட்டுக்கலாம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பிறந்த குழந்தைக்கே இந்த தண்ணியை கொடுக்கலாம் சார்,
ஆஹா! அ, அ, அ.
ஓகேவா? ஆனால் கொடுக்க போகிறதில்ல. பிறந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அது எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். அங்கேருந்து அப்படியே ஆரம்பிச்சுப்போம், எங்கேயோ ஆரம்பிச்சிருவோம்ப்பா.
ஆ.
ஏதோ ஒன்று பண்ணி அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டு தான் ஃபஸ்ட்டு வாங்குவேன்.
ஆ.
சார் என்னைக்குன்னு சொல்லுங்கள், வீட்டுக்கு வந்து ஒரு டெமோ காமிச்சிடணும். நம்ம நம்ம இந்த மாதிரி மறைச்சு பேசுகிறதே கிடையாது. டைரெக்டாக வீட்டுக்கு வர்றோம், உங்கள் வீட்டு தண்ணியவே எடுத்து நம்ம பியூரிஃபையரில் ஊற்றி ஒரு 2 மணி நேரம் உங்களுக்கு கண்ணு முன்னாடி நான் பிடிச்சி காமிக்கிறேன் சார் அப்படின்னு.
ம். அ.
எனக்கு இப்போ நினச்சாலும் சிரிப்பாக வரும். அடுத்த நாள் நம்ம கூடவே ஒருத்தன் நிற்பான், நாளைக்கு போயிடுவோம் மச்சான், வந்துடுவோம் மச்சான், அப்படி இப்படின்னுவான்.
<laughs> ஆ. ம். அ. ஆ.
சரிடா வந்துடுறா, வேற இது நேரத்தை இது பண்ணாரா அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன சொல்கிறதுனா ஆஃபீஸுன்னு தான் சொல்லிடுறோம்.
ம். ஆ, okay, okay.
இதை வைக்க போகிறேன் அதை வைக்க போகிறேன்னு சொல்கிறது கிடையாது. ஏங்க நம்ம அப்பாலாம் என்ன நினச்சா, நம்ம பையன் ஏசி போட்டு உட்காந்து சேர்ல அப்படி ரோலிங் சேர்ல அப்படி திரும்புவான், வசந்தன் கோ ஓனர் மாதிரி திரும்புவான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு.
அ. வசந்தன் <laughs> ஆ.
நம்ம என்ன பண்ணுறது, எடுத்து இந்த இவன் அன்னைக்குன்னு பார்த்து என்ன பண்ணிடுவான் தெரியுமா, நம்ம கூட இருக்கவன், மாப்பிள்ள நான் வேலையை விடலாம்னு இருக்கேன்டா அப்படின்னு.
ம். அட பாவி!
வேலையை எப்போ விடுறதா சொல்லுவான்னா, நிறைய பேர் இது பண்ணுவோம்.
ஆ.
நல்லா ஒரு ஆஃபீஸுக்கு போவோம், வேலையில் சேருவோம், கரெக்டாக 28ஆம் தேதி 29ஆம் தேதி மனசுக்குள்ளே சொல்லிடுவோம் வேலையை விட போகிறோம்.
ம். ம்.
31 வரைக்கும் வேலை பார்த்துட்டு 1ஆம் தேதி 2ஆம் தேதி சும்மா ஒரு சைனை போட்டுட்டு, சார் ஊரில் ஆத்தாளுக்கு உடம்பு சரியில்லை, ஐயனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எஸ் ஆகும்னு முடிவு பண்ணிட்டு, ஏன்னா அப்போ தான் அடுத்த மாதம் 5ஆம் தேதி அந்த ஆள் சம்பளம் போடுவார், முழு மாதமும் வேலை வாங்கணும்.
ம். ஆமா. ம். ஆமா, ஆமா.
இவன் நமக்கு டார்கெட்டை அந்த மாதம் முடியறதுக்குள்ளே அந்த டார்கெட் பண்ணுவோம்.
அ.
கரெக்டாக இவன் 29ஆம் தேதி தான் சொல்லுவேன், நான் வேலையை விட்டு போகிறேன், நான் நாளைக்கெல்லாம் வரல அப்படின்னு. எப்போ சொல்லுவேன்னா, காலையில் கிளம்பி டிப்டாப்பாக ரெடியாக இருப்பேன்.
ம்.
மாப்பிள்ள எங்கடா இருக்க, என்ன வரீங்களாடா அப்படின்னா, இல்லைடா மாப்பிள்ள நான் 2 நாளில் வேலை விட போகிறேன், எனக்கு டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் வேணா 2 பேர் பேர் தான் விற்றேன், அது வேணா உன் பேரில் போட்டுக்க அப்படின்ட்டுருவான்.
ம்.
ஏ சம்பளம்டா, சம்பளம் தான் கொடுத்துருவாங்களா, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றான். இவன் சும்மா சொல்லுவான், அந்த டார்கெட் எடுத்து நமக்கு போட்டுக்கலாம், அவன் அதுக்கு இன்சென்டிவ் அவன் வாங்கிட்டு போயிடுவான்.
வாங்கிட்டு போயிருவான்.
நான் என்ன பண்ண, போச்சு முடிஞ்சுன்னு தூக்கு நமக்கு நேரம் அப்படின்ட்டு பூரி பேரை தூக்கி பின்னாடி வச்சு கட்டிட்டு கிளம்பி நம்ம ஆள் ஏரியா சொல்லுவாப்புல போய் சேர்ற வழியே ஒரு மாதிரி இருக்கும்.
<laughs> ஆ. <laughs>
8 மணிக்கு கிளம்புனா 10:30க்கு தான் போவான். அவர் எங்கிட்டாவது அங்கிட்டு சொல்லுவார். அப்போல்லாம் வந்து குரோம்பேட்டை அவுட்ரு தானே, குரோம்பேட்டு வேளச்சேரி தாண்டி பள்ளிக்கரணை போயிட்டு வீட்டில் போனால் அவர் அப்போ தான் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னுவார். வெளியே நிற்க வச்சுருப்பார். உட்காருவேன், எல்லாம் இது பண்ணுவோம், அப்படியே எல்லா வேலையெல்லாம் பிஸி பண்ணிகிட்டு இருப்பார். இல்லை சார் இன்னொரு கிளைண்ட்டு, அன்றைக்கி இருந்த ஒரே கிளைண்ட் அவர் தான், வித்தா அந்த ஒரு பேர் தான்.
ஒரே கிளையண்ட் அவர்தான்.
ஆனால் நம்ம சார் நம்ம வந்து சார் ஒரு 3 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு டி நகரில் வர சொல்லியிருக்கேன், அப்போ நான் நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லைன்னா எந்த பக்கம்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு.
ரொம்ப நேரம் இருந்தா கண்டுபிடிச்சுருவாங்களே. ம். <laughs> ஆ.
இல்லை அந்த பக்கமாக பின்னாடி வந்தீங்கன்னா அந்த இது சரி சார் ஓகே. போயிட்டு பியூரிஃபையரை வச்சு ஆன் பண்ணி அதுக்கு ஒரு ப்ளக்கு வாங்கி அந்த யூனிட்டை தேடி தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு, அது வேறு என்ன பண்ணும், ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி எடுக்கும்.
ம்.
இந்த ஒரு மணி நேரம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ நான் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ கடுப்பாக வர இருக்கும், பேச்சும் பட முடியாது, பேசவும் கூடாது.
பேச்சையும் போட முடியாது.
பேசுனா நம்ம லாங்குவேஜ் தெரிஞ்சு அவர் வந்து அதில் அதே மாதிரி இப்போ ப்ரொஃபஷனலாக பார்ப்பாங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கோன்றது.
ஆமா, ஆமா.
ஆள் பாதி ஆடை பாதியில் எனக்கு அந்த மார்க்கெட்டிங்கில் தான் தெரியும். அதான் ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குது, அவங்க எப்படி வரோம், நம்ம எப்படி நம்ம முகத்தெல்லாம் பார்ப்பாங்க. வாங்குறதுக்கு முன்னாடி இப்படிலாம் பார்ப்பாங்க, ஏழாம் அறிவு டாங்கிலி மாதிரி இந்த முகம் பார்த்தா ஏதோ செயின் பறிப்பு மாதிரி இருக்கே.
ம். ம். <laughs>
அந்த நேரத்துலலாம் எப்படின்னா சிலிண்டர் போடுறவன் தான் உள்ளே வந்து திருடிட்டுலாம் வரப்போவான்.
ஆமா, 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 ஆமா.
பல பேர் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க. இதில் வீட்டுக்குள்ளே அவங்க வர்றதுக்கு முன்னாடி நாய் விடாது.
ஆமா.
அது ஏதோ நான் அது முன்ன பின்ன அது சொத்து அதை எழுதி வாங்கினா மாதிரி,
<laughs>
ஐயோ நீயே சோத்துக்கு தான் அல்லாடிக்கிட்டு இருக்க, நானும் சோத்துக்கு தான் அல்லாடிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு உயிரை போட்டு வாங்குறதா?
<laughs> அ.
டாமி டாமின்னு வடிவேல் சாரோட காமெடி பார்க்கும்போது எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது திடீர்னு வேறு பி வேர் ஆஃப் டாக்னு வெளியே போட்டிருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. <laughs> ஆ, ஆ.
டாக்னா இது வந்து சின்னமாக இருக்குமா, இல்லை இடுப்பளவு இருக்குமா, இல்லை சிலதெல்லாம் கிரேடர்னு அப்போ ஒன்று இருக்கும், பெரு கண்ணுக்குட்டியில் பாதியாக இருக்கும்பா.
சும்மா. ம்.
நான் கண்ணுக்குட்டினே நினச்சிருக்கேன் ஒரு தடவை. ஓடியாந்து இப்படி வந்து தோளில் இப்படி இப்படி நின்றும்.
ம். <laughs>
எப்பா எப்பா என்னப்பா நீ நேராக வந்து தோளில் இப்படி வந்து நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நான் வர போகிறேன்னு தெரியும், நாயை உள்ள கட்டி வச்சிருக்கணும்ல.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா. ஆ கட்டி வச்சா என்ன?
அப்பதான் ஓனர் வந்து அசையாதீங்க அப்படியே நில்லுங்க அப்படின்னு.
<laughs> நீ கத்துறதுலயே கடிச்சிருவியா?
சார் நான் அசையல சார், எல்லாம் தானா அசையுது.
<laughs>
காலத்துக்கு மேலே இது ஹா ஹான்னும் அந்த இது இது வந்து நடக்கும்.
ம்.
நம்ம எப்படியாவது இதை விற்று விட்டு போகலான்னு ஒரு வழியாக இதுகள்கிட்ட சண்டை போட்டு போய் கடைசியாக எல்லாம் பேசி கீசி வாங்கி அவர் வந்து அதை உள்ளே அப்படி குடிக்கும்போது பிரசாதம் மாதிரி கொடுக்கும், சாமி தீர்த்தம் சாமி வாங்கி அவர் அப்படி எடுத்து அப்படி குடிப்பா.
ஆ. <laughs>
குடிச்சிட்டு இதுக்குள்ளே எனக்கு ஒரு 1000 மைண்ட் வாய்ஸ் போயிடும்.
ஆமாமா. என்ன?
அவர் மைண்ட் வாய்ஸ் என்ன, எனக்கு பிபி அப்படியே வேர்த்துக்கிட்டு என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னா வாங்கி குடிச்சு முடிச்சுட்டு, அப்படி ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லையே அப்படின்னா அந்த இடத்துல தான் நான் வாயை வச்சு பொழைச்சது.
ம். ம்.
அதுதான் சார் சொல்கிறேன், டிஃப்ரென்ஸே இருக்காது, தண்ணி அந்த அளவுக்கு வந்து நேச்சுரலாக இருக்குன்ற.
ஆ. <laughs>
நம்ம என்ன சொல்கிறோம், இவன் என்ன சொல்கிறான். சார் பார்த்தீங்கல்ல, இப்போ உங்கள் வீட்டு தண்ணியை நான் ஃபில்டர் பண்ணி உங்கள்கிட்ட தான் கொடுத்தேன், ஆனால் பார்த்தீங்களா அதில் டிஃப்ரென்ஸ் தெரியல பார்த்தீங்களா?
அ. ஆமா.
அதுதான் சார் என்ன தேவையில்லாத அந்த இதில் வந்து நான் வந்து அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் பயோமெடிக்கல்லாம் படித்தவன் மாதிரி ஆகிடுவேன்.
அந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் கெமிக்கல்ஸ்லாம் வந்துரும்.
அதாவது பார்த்தீங்கன்னா சார், கிருமிகள் கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ கிருமிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம கைகளில் கிருமி ஒட்டுது எல்லாம், அந்த கிருமிகள் அளவு கூட ஃபில்டர் பண்ணி இதை வந்து நம்ம பியூரிஃபை பண்ணி கையில் கொடுக்கும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா குடிக்கும்போது அந்த ஒரு அதாவது சார் நீங்கள் வந்து ஸ்வீட்டாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ அது கலப்படம், கெமிக்கல் சேர்ந்துருக்கு.
ம். ம்.
நம்ம வந்து நிறைய அந்த அந்த சாஃப்ட்னர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து நம்ம ஊர் ஆற்று தண்ணி மாதிரி இருக்குது பாருங்க, அப்படி டேஸ்ட்டு சிரிப்புறதுல உனக்கு. ஆனால் நான் அந்த இடத்துல சிரிக்காமல் பேசுவேன் தெரியுமா? அதாவது பார்த்தீங்கன்னா சார் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இப்போ பாருங்க அப்படி இதுக்கு என்ன பண்ணுவேன்னா, நம்ம டம்ளர்னு கேட்டால் வீணாக போனவங்க கொண்டு வந்து எவர் சில்வர் டம்ளர் வைப்பேன், அதில் தண்ணி எங்கே பார்க்க முடியும்?
கொண்டு ஆமாமா. ஆமாமா.
நான் காமிக்கிறவன் கொஞ்சம் கிளாஸ் தண்ணி கண்ணாடியில் இருந்தால் தானே. ஆமாம் மேடம் வீட்டில் கிளாஸ் அதை கண்ணாடி கிளாஸ் இருக்குங்களா அப்படின்னு வாங்கிவிட்டா அந்த பியூரிட்டி அப்படி பார்த்தீங்கன்னா சார் முகம் தெரியுது.
ஆ. ம்.
கண்ணாடி இந்த தண்ணிக்குள்ளே கண்ணாடிக்குள்ளே தண்ணி இருக்கிறதே தெரியல பாருங்க, அவ்வளோ கிறிஸ்டலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னே அப்படி தெரியலன்னு சார் நம்ம இதுவாயிருவோம்ல.
<laughs>
அதான் அடுத்து ஒரு பேஸ்ட்டு போடுறது. அதுதான் சார் சொல்கிறேன். நான் வேணா சொல்கிறேன் சார், நான் இப்போ வந்து இன்னொரு கிளைண்ட் இடத்துக்கு போகிறேன்றனால தான் இந்த மிஷினை இப்போ என்னால் வைக்க முடியல. இல்லைன்னா நீங்கள் ஒரு 2 நாள் டெமோ வச்சுருந்துட்டு கொடுங்கன்னு நான் சொல்ல.
ம்.
யார் போனேன்னா மேனேஜர் சவுட்டு மேலே அடிப்பான், ஏன்டா நீ போனது இல்லாமல் ப்ராடக்டை வேறு அங்கே வச்சுட்டு வந்திருக்க, டெமோ பீஸை கொண்டுருவேன் உன்னைய அப்படின்னுவான்.
வடிப்பான். <laughs>
அது சரி நான் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு சும்மா போட்டுறது, ஒரு ஃப்ளோ போட்டு விடுறது இருக்கட்டும்னு நினைப்பேன் சார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து இந்த டி நகர் போன கிளைண்ட் ஒரு 3 மணிக்கு, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ எடுத்துகிட்டு போகிறேன்.
இன்னொரு கிளையண்ட் இருக்கு.
நீங்கள் தண்ணி வேணால் இந்த இப்போ மேடம்கிட்ட ஒரு 1 லிட்டர் குடிச்சிருக்கேன், குடிச்சு பாருங்கள், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் சார். நான் இப்போ ஒன்று ஒன்று சொல்கிறேன் சார், நம்ம எதுக்கு கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில் சொல்லுங்கள், எதுக்கு கஷ்டப்படுறோம்?
சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் தான்.
நம்ம சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் சார். நம்ம உடம்புக்கு எந்த இதுவும் வந்துடக்கூடாது. நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணி, இப்போ நீங்கள் வெளியில் போனீங்கன்னா 4 இடம் போகிறீங்க, இப்படி தண்ணிக்கு ஒரு பிராண்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
இவ்வளோ பேசணுமாண்ணே?
இவ்வளோ பேசணும்டா, இப்போ தெரியுதா ஏன் இவ்வளோ பேச முடியுது என்னாலன்ட்டு?
அ. <laughs> அ.
அவ்வளோ பேசுவேன். ஒரு கட்டத்தில் அவரே
சதுரங்க வேட்டை பார்க்குற மாரியே இருக்குண்ணே எனக்கு.
இல்லை இல்லை அதில் கூட ஏமாற்றுவாங்க. இதில் நம்ம வந்து அந்த ப்ராடக்ட்டு அதுக்கான ஒர்த்தாக தான் இருக்கும்.
ஆ, ஆ. விக்கிறோம்.
அது புரியாதுப்பா நிறைய பேருக்கு. நான் ஏன் வாங்கணும்னு வாங்க ஃபஸ்ட்டு, நீ கொண்டு வந்து கொடுத்தா நான் வாங்கணுமா, எதுக்கு வாங்கணும் இது?
ஆ. என்னடா இது கோளாறா இருக்கு.
நான் சொல்கிற கஸ்டமராக நம்ம பேச்சை கேட்பார், ஒரு 10 நிமிஷம் இவ்வளோ நேரம் கேட்குற. சிலர்லாம் வந்து வைங்க போங்க அப்படின்வாங்க, அங்கேயே நம்ம ஆஃப் ஆயிடுவோம்.
ம்.
ஆனால் ஆஃப் ஆகக்கூடாது, நம்ம மைண்டு மோட்டிவேட்லேயே இருக்கணும்.
மோட்டிவேட்லயே இருக்கணும்.
கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறார், சரி தம்பி நான் வந்து உங்களுக்கு சாயங்காலமாக ஃபோன் பண்ணுறேன், வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. ஒரு வீட்டில் பேசிட்டேன் தெரிஞ்சிருந்தா அந்த அம்மாட்ட இவ்வளோ நேரம் பேசியிருந்துருப்பேனா அப்படின்ட்டு வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்றாரு இவர்.
<laughs>
இப்போ இது வேலை கேட்காதே அப்படின்ட்டு, மேடம் கொஞ்சம் தண்ணி கொடுங்க மேடம், நான் வாங்கி தண்ணி குடிப்பேன்.
அ. ம்.
தண்ணி வேணால் நம்ம குடிச்சிட்டு குடிச்சிட்டு மேடம், சரி ஓகே மேடம். மேடம் நீங்கள் வந்து காய்ச்சலாம் வேணாம், தண்ணியெல்லாம் இதை வந்து அப்படியே குடிக்கலாம். மேடத்திட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணும்.
ம்.
பேசிட்டு பார்த்துக்கங்க மேடம், சார் சொல்கிறேன்னு இருக்காரு. மேடம் பார்த்துட்டு சரிங்க மேடம், பார்த்துக்கங்க மேடம், சொல்லுங்கள் சார்கிட்ட அப்படின்னு. சரி சார், நீங்கள் மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன சொல்லுங்கள் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி தம்பி நான் சொல்கிறேன் தம்பி, நீ போயிட்டு வாங்க. கரெக்டாக சரி சார் போயிட்டு வரேன்ட்டு எல்லாம் இப்படி இந்த எடுத்து வைக்கிறது வேறு பொறுமையாக எடுத்து வைப்பேன்.
ஆமா.
வேகமாக உள்ளுக்குள்ளே போகும்போது வேகமாக எடுத்து வச்சுருவேன், எடுத்து வைக்கும்போது பொறுமையாக எடுத்து வைப்பேன்.
ஆ.
சார் நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு கூட சொல்லுங்கள் சார், நாங்களே கூட கொண்டு வந்து கொடுத்துட்றோம். எல்லாம் பண்ணி அங்கேயே பிராண்டிங் பண்ணோம். பண்ணிக்கின்னு இதெல்லாம் பேசி கீசிட்டு அதை எடுத்து கிளம்பு அப்படிங்க ஒன்று.
மறுபடியுமா?
மறுபடியுமா சார் அதை கொஞ்சம் அதை பிடிச்சி விட்டிங்கன்னா அப்படின்னா அப்புறம் எடுத்து வண்டியில் கட்டி கிளம்பி வரும்போது நினப்பேன், இது ஓகே பண்ணால் இது ஒரு ஆர்டர் எப்படியா ஓகே ஆயிரணும் அப்படின்ட்டு ஒரு மரத்தடியாக போய் நின்றுட்டு ஒரு 2, 2:30 ஆகிடும்.
<laughs>
சாப்பிட்டு பொறுமையாக ஆஃபீஸ் போவேன். அந்த ஒரு அட்ரஸ் நம்மக்கிட்ட நம்ம வந்து 20 பேர்கிட்ட அந்த ப்ராடக்ட்டை பற்றி பேசுவோம். அதில் 10 பேர் அந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்மக்கிட்ட கேட்பாங்க. அந்த 10ல் ஒரு 5 பேர் வீட்டுக்கு வான்னு சொல்லுவாங்க. அந்த 5ல் 2 பேர் தான் வீட்டுக்குள்ளேயே விடுவாங்க.
ம்.
3 பேர் கடைசி வரைக்கும் நான் இங்கே இருக்கேன், அங்கே இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்னு நம்ம வேதனைப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக பார்த்துக்கலாம் சார், பார்த்துக்கலாம் சார்.
அலக்கழிப்பாங்க.
ஏதோ போனால் அன்றைக்கி நம்ம டைம் பாஸ் ஆகலை, அதை பியூரிஃபையரை கேட்டேன், அவனும் வேறு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ அந்த காலையும் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். சும்மா அந்த பையன் ஏதோ ஆசைப்பட்டான். நான் ஒரு படத்தில் சொல்லுவான்ல, நீ நல்லா இருக்கியான்னு கேட்டேன், நான் நல்லா இருக்கியான்னு ஒன்று திருப்பி கேட்டேன்.
ம். ஆமா, ஆமா.
நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன், நான் சாப்பிட்டியான்னு ஒன்று கேட்டேன். நீ என்னை சந்தோஷமாக கேட்டேன், நான் உன்னை அந்த மாதிரி ஃபோன் கால்லாம் நிறைய இருக்குது. நான் அந்த வேலையை விட்டு வர வரைக்கும்லாம் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுவேன், தம்பி கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் வாங்குறேன்லாம் சொன்னவரா இருக்காரு.
<laughs> ஆ.
ஆனால் அதெல்லாம் நான் வந்து ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில். அங்கே இருந்த நான் இப்போ இங்கே வரேன், இந்த அளவுக்கு வரேன். இப்படி ஏன் இப்போ நான் வந்து எல்லாரோடையும் கனெக்டிவிட்டிலே இருக்குன்னு நினைக்கிறேன்னா இதுதான். நம்ம வந்து பேசணும், எல்லாரோடையும் ஒரு கனெக்டிவிட்டிலே இருந்த ஒரு ஆள். மார்க்கெட்டிங், அப்புறம் கால் சென்டர். கொஞ்சம் இது முடித்து கால் சென்டருக்கு போய் கால் சென்டரில் வந்து என்ன பண்ணுறதுன்னா, சார் வணக்கம் சார், என்ன பண்ணுறீங்க? இப்போ ஒரு 2, 2:30க்கு எல்லாருக்குமே ஃபோன் வரும்.
ம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மதியம் 1 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு ஃபோன் வரும்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அதுலேயும் ஒரு ஃபோன் வந்து ஒரு 3:15 ஒரு 3:30க்கு கரெக்டாக வரும்.
ம்.
எடுத்தீங்கன்னா அவங்களே தான் திருப்பி பேசுவாங்க, சார் வணக்கம், நாங்கள் இந்த பேங்க்லேருந்து பேசுகிறோம், இந்த கார்டு வாங்கிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நாங்கள் ஒரு கார்டு தரோம்.
இந்த கார்டு வாங்கிக்கிறீங்களா? ஆ, நேத்து கூட வந்தது எனக்கு.
அது இல்லைன்னா இன்னொரு கால் வரும், சார் வணக்கம், உங்களுடைய பேர் உங்களுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூப்பனில் வந்து வந்திருக்கு, இது எல்லாமே வரும்.
ம்.
அந்த இடத்துலையும் வேலை பார்த்துருக்கேன்.
ம்.
உட்காந்து ஒரு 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 ப்ரொமோஷன் பண்ணுறது, இன்சூரன்ஸ், அதெல்லாம் பயங்கரம், அதெல்லாம் பயங்கரம்.
திட்டு வாங்கியிருக்கீங்களா அவங்ககிட்ட? ஆ.
கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ இப்படிலாம் மக்கள் கெட்ட வார்த்தையெல்லாம் இருக்குமான்னு ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் அழுதுருவாங்க.
ம்.
எப்போ உனக்கு எத்தனை தடவைப்பா சொல்கிறது, ஏன்ப்பா உயிரை போட்டு வாங்குற? சரி சார் வச்சிரு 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 வச்சிருவேன்.
ம்.
வச்சாலும் அந்த நம்பர் நம்ம வந்து ஏன் அப்படி போட்டோன்னு கேட்பார்.
ஆமா, ஆமா, ஆமா.
நமக்கு ஒரு டிஎல் இருப்பார், அவர் நம்மள டியா ஆத்துவாப்புல.
ம்.
அப்புறம் ஒரு ஜிஎல் இருப்பாப்புல, டீம் லீடர் ஒன்று, குரூப் லீடர் ஒன்று, ரீஜனல் மேனேஜர் ஒன்று, எல்லாருக்கும் பதில் சொல்லணும்.
லீட்டர் 1.
பெரும்பாடாக இருக்கும். இப்போ 3 மணிக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா நானே மனசாட்சி, ஹலோ சார் வணக்கம் சார், நாங்கள் வந்து பேசுகிறோம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்கு வந்து ஒரு கார்டு வந்து மேடம் நானும் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவன் தான்றேன்.
அ.
இப்போ மார்க்கெட்டிங் தான் இருக்கேன், நான் கிளைண்ட் பிளேஸில் இருக்கேன் மேடம், கூப்பிட்றேன் madam. Sorry sir, okay sir அப்படின்னு.
இதே இதே நாங்களா இருந்தா இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் பேசுவாங்க.
நான் வந்து வேணான்னு அவங்கள நம்மளை அது ஒரு வேலை. அது வந்து நிறைய இந்த ப்ளூமான டயத்தில் இந்த பிபிஓலாம் வந்து கால் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
கால் பேசுவேன். கால் பேசுகிற இடத்துல ஒரு சிலர் உண்மையை நம்பி பேசுவாங்க. ஒரு 3, 3:30ன்னு ஏன் அந்த டைம்னா சாப்பிட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரம்.
ஃப்ரீயா இருக்கிற நேரம்.
ஒரு 1, 1:30க்கு மேலே அந்த சாப்பாடை சாப்பிட்டு ஒரு 4 மணிக்குள்ளே நம்ம என்ன கவர் பண்ணுறோமோ அதுதான் அன்றைக்கி நமக்கு டார்கெட்டு.
ம்.
அப்படி கால் சென்டரில் இருந்தேன். அதுக்கப்புறம் டைரெக்டாக நடிக்க வந்தது தான்.
நான் கேட்க நெனச்சேனே.
ஏன்னா நான் ஆஃபீஸ் போய் அந்த ஒர்க்கை பார்க்கும்போது தான் எனக்கு ஆஃபீஸ் சீரியல் வந்தது.
வருது.
அப்போ ஆஃபீஸ் சீரியலில் நமக்கு அது மார்க்கெட்டிங்கு, அதுலேயும் மார்க்கெட்டிங் தான்.
அதுலயும் உங்களுக்கு மார்க்கெட்டிங்கு. ஐயோ! ஆகா!
அது அப்போ தான் எங்கள் சார் ஃபோன் பண்ணி எங்கடா இருக்க சார்?
அ.
மார்க்கெட்டிங்கில் தான் சார் இருக்கேன்.
அ.
என்ன முன்னாடி கிளைண்ட் பிளேஸுக்கு போவேன், இப்போ ஏசி ரூம் போட்டு உட்காந்து கம்ப்யூட்டர் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன் சார்.
ஆபீஸ்க்குள்ளே
ஓகே, அதே வேலை தான் உனக்கு இங்கே வந்துருன்ட்டார்.
ம்.
அதே மாதிரி நான் அந்த சேல்ஸ் மார்க்கெட்டிங் வந்து ஆஃபீஸ் சீரியலில் பண்ணேன் இல்லையா, அது எல்லாமே வந்து நாங்களே ஒரு ஒரு இடமா உட்கார்றது. ஒரு அன்றைக்கி சேல்ஸ் நடக்கலைன்னா நைட்டு பாரில் உட்காந்து எல்லாரும் அப்படி உட்காந்து இன்னைக்கு என்னையா நீ இப்படி பண்ணிட்ட, நம்மளை திட்டின டீயலே நம்ம கூட உட்காந்து சரக்கு அடிக்கிற மாதிரிலாம் சீன் இருக்கும்.
பேசுறது. ஆனா அதுக்கு நான் கொஸ்டின் வச்சிருக்கேன்.
அதான்
இருங்க, இருங்க. நீங்களா சொல்லாதீங்க. அதுக்கு நான் கொஸ்டின் வச்சிருக்கேன். ஆக்சுவலா ஆஃபீஸ் சீரியல் நான் பார்த்தேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, டூ the core வந்து ராஜி அண்ட் கார்த்திக்கோட லவ் தான். அதுக்கப்புறம் விஷ்ணு அவங்களுக்கான லவ் வந்தது. ஆனா உங்களோட சீன் வந்து ஒரு ஒரு எபிசோட்லயும் ஒரு 5 நிமிஷம் தான் வரும்.
ஆமாம், ஒரு எபிசோடுக்கு ஒரு சீன் சேல்ஸ் டீமுக்கு இருக்கும்.
ஓப்பனா சொல்றேன். 5, 5 நிமிஷம் வரும். ஒரு அந்த ஒரு சீனுமே இப்படி ஒரு சேல்ஸ் டீம் எந்த ஆபீஸ்லடா இருக்குன்னு. ஏன்னா நீங்க எதுவுமே விற்க மாட்டீங்க.
வைக்க மாட்டான் கதறுவாரு.
அண்ணன் அன்பு வேற கதறுவாரு. உங்க டிஎல் ஆபீஸ்க்குள்ள ஒரு பிஹேவியர் இருக்கும், சாயங்காலம் பாருக்குள்ள ஒன்று இருக்கும். இந்த நான் மகான்ல படம் பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது எப்படி ரியல்ல உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு?
அது என்னன்னா அந்த பார் சீனை தவிர மீதியெல்லாம் கனெக்ட் ஆகிடும்.
ஆ.
ஏன்னா நிஜத்தில் அந்த மாதிரி டிஎல் வந்து நமக்கு க்ளோஸாக தெரியாது.
அமைய மாட்டாங்க.
ஆனால் ஆஃபீஸ் சீரியலில் வந்து அது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதில் நமக்கு ரைட்டிங்கில் வர டைலாகை தாண்டி நாங்கள் எக்ஸ்ட்ரா டைலாக் நிறைய போடுவோம்.
ஏன்னா ரியல் டைம்ல இருந்திருக்குல.
இப்போ தான் வள்ளுவர் கோட்டத்தில் படுத்திருந்தோம், இப்போ தான் இந்த பார்க்கில் படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு வந்தோம், கிளைண்ட் பிளேஸில் இருக்கிற மாதிரியே நடிப்போம்.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி இப்போ நான் வந்து எப்படின்னா ஒரு கோயில் இந்த கிளைண்ட் விசிட் போகிறப்ப கோயிலில் தான் போய் ஆல்ட்டு போடுவோம். கோயில் பக்கத்தில் இருக்கிற பார்க்கு இதுதான் பார்க்கு தான் பேசிக்காக.
ம்.
பார்க் வந்து சில நேரங்களில் ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க, 3 to 8. Morning வந்து பார்த்திங்கன்னா 6 to அந்த பாக்கி 9 வரைக்கும் தான்.
2 to 9.
சில பார்க்கெல்லாம் எகிரி குதிச்சு உள்ளே போயிடுறது.
ஆ.
அது இப்போ சொல்கிறாங்க. அப்போ எகிரி குதிச்சு என்ன பண்ணுறது, பார்க்குக்கு என்ட்ரன்ஸில் தான் ஒரு ஆள் இருக்கும். நம்ம பார்க்குக்கு பேக் சைடு ஒன்று ரோடு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே ஒரு சில செவுறுகளை உடச்சி வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு கம்பி கிம்பிகளெல்லாம் வளைச்சி வச்சுருப்பாங்க.
ஆமாமா. ஆ.
நம்ம என்ன பண்ணுறதுன்னா அது வழியாக அப்படி போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படி எகிரி குதிச்சுட்டு அந்த மரத்துக்கு கீழே போய் அந்த சேரில் போய் படுத்து தூங்கிட்டு, இல்லை சாப்பாடு எதுவும் கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு படுக்கிறது.
ம்.
இதை வந்து சேல்ஸ் டீம்லேயே பண்ணோம். ஸோ ரிலேட் ஆச்சு, ஈஸியாக வந்து ரிலேட் ஆச்சு. அதில் எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் யாருன்னா நடிப்பு ரீதியாக இன்றைக்கி அவரை மிஸ் பண்ணுறோம், அன்பு சார்,
அன்பு சார்.
பிடி சார் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அன்பண்ணா வந்து அவர் லைஃப்லேயே அவர் பண்ண எல்லா கேரக்டருமே காமெடி கேரக்டரு. அவர் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து யோவுன்னெலாம் பேசுவோம் டைலாகில்.
ஆமா.
யோ உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வேறு சும்மா ஏதாவது டென்ஷனில் பேசுவோம். அது அது என்னடா திடீர்னு என்ன பார்த்து யோன்ட்டீங்க அப்படி தான் என் மைண்ட் வாய்ஸில் வரும்.
ம். ம்.
அது ஓப்பன் வாய்ஸாக பேசிட்டா என்னப்பா. அந்த ஃப்ரீடம் அவர் தான் கொடுத்தாரு. அவர் வந்து ஒரு நல்ல இயக்குனர். அவருடைய டைரக்ஷனில் நாங்கள் நடிச்சிருக்கோம். அவர் வந்து செகண்ட் யூனிட்லாம் டைரக்ட் பண்ணுவார். கனாகணம் காலங்களில் ராகவேந்திரன் ரவி புலி இருக்கார் இல்லையா, இன்றைக்கி ஜீ தமிழில் சிங்கிள் பசங்க பண்ணு புலிக்கெலாம் வந்து கொஞ்சம் ஸ்டாமரிங் ஆகும்.
ஆமா புலி. ம்.
அதெல்லாம் வந்து அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. டைலாக் எப்படி பேசணும், ஒரே ஸ்டிச்சில் எப்படி மூச்சை பிடிச்சிட்டு பேசணும்னா. அன்பன் வந்து அவர் அவங்க குடும்பம் அவரை மிஸ் பண்ணி ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. நானே இன்னும் போய் பார்க்கணும். அவர் அரக்கோணமில் இருக்காருன்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர் வீடு எங்கே எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் அன்பண்ணை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து அவர் கொஞ்சம் ஜாலியான ஆள் டைப்பு. உடம்பு பார்த்துக்கங்கண்ணேன்னு நிறைய சொல்லுவோம், கேட்க மாட்டார். அவரை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அவர் எங்கே இருக்காருன்னு அவங்க வீட்டில் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு தான் ஃபோன் வரும். ஏதோ ஒரு நம்பர்லேருந்து வரும். எங்கேப்பா இருக்கார் அவர்? ஃபோன் யூஸ் பண்ண மாட்டார். சில நேரங்களில் காஸ்டியூம் எல்லாம் ட்ரெயினில் மிஸ் பண்ணிடுவார். ரொம்ப ஒரு மாதிரி வருவார். என்னண்ணே நீ என்ன அவருடைய லைஃப்பில் வந்து அவர் வந்து சினிமா தான் எல்லாரும் இருந்தார். 2 பசங்களை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், சினிமாவில் தான் நான் படிக்க வைப்பேன்னு சொல்லி இந்த சினிமா தான் என் வாழ்க்கைன்னு வந்தாங்கல்ல நிறைய பேர் வந்து அதில் வந்து அவரை நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவர் வந்து நிறைய சொல்லிக் கொடுப்பார். தன்னை தாழ்த்திக்கிட்டு காமெடி பண்ணுறது எப்படின்றதெல்லாம் அவர் தான் சொல்லிக் கொடுத்தார்.
ம்.
நீ நம்மளை எவனா ஒருத்தன் கவுண்டர் போடுறான், இன்றைக்கி என்ன சன் டிவியில் வந்து எனக்கு அப்புறம் உள்ள அந்த பசங்க நிக்கி அஸ்வத்தெல்லாம் நம்மளெல்லாம் வந்து கவுண்டர் போடும்போது நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அது காரணம் அன்பண்ணன் தான்.
ம்.
ஏன்னா அவர் என்ன சொல்கிறார், என்ன டவுன் பண்ணுறா, என்ன நீ இறக்கி பேசு, அப்போ தான் நல்லாயிருக்கும், காமெடியாக வரும்ல. அதில் காமெடியில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏதாவது ஒரு சில நேரம் மூடு சரியில்லைனா மட்டும்தான் ஏதாவது உருவ கேலி பண்ணும்போது கோவப்பட்டுருவார். அது வேணாம் கேட்டா, அது வேணாம்ப்பா, அது ஏதாவது புலி சொன்னேன்னா இல்லை வேணான்னுவார். ஏன் இதில் என்ன இருக்குது அதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ணன் வந்து கொடுக்குற ஃப்ரீடம் வச்சு தான் நம்ம காமெடி பண்ண முடியும்.
ம்.
அண்ணனுக்கு அது பிடிக்கலன்னா அதை அவாய்ட் பண்ணிடணும்.
ம்.
அதை நீ வந்து பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. நாங்களே பேசிக்கிட்டு அவர் வந்து ட்ரெயினில் வந்து இறங்கி நடந்து போகிற ஒரு நாள் லாஸ்ட்டாக அவரை வந்து இயக்குனர் சாரோட பொண்ணோட ரிசப்ஷனில் பார்த்தது. அப்போ என்னை பார்த்துட்டு ரொம்ப பெருமையாக பேசினார்.
கட்டாணி வந்து கட்டன் தான் கூப்பிடுவார், என்ன கட்டதுரைன்னு தான் கூப்பிடுவார்.
அழகப்பன் கட்டதுரை.
ஆமாம், வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்காங்க எல்லாம் கேட்பார். அவர் வந்து சொல்லும்போது கட்ட கிளம்புறேன்ப்பா, போயிட்டு வரேன்ப்பா. அவர் நான் வந்து லாஸ்ட்டாக அந்த டைரக்டரோட பொண்ணோட ரிசப்ஷனில் அவரை வந்து இங்கே பாடி ஸ்டேஷனில் தான் அவர் வந்து காலையில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன்னு நைட்டு ஒரு 11 மணிக்கு.
ம்.
என்ன சார் நான் இங்கே இருப்பேன்ப்பா, எப்படியே கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஃபஸ்ட் ட்ரெயின் வந்துடும், 2:30 2:30 மணிக்கு ஏதோ சொல்லுவார், ட்ரெயின் ஏதோ சொல்லுவார், வந்துடுவேன், நான் அதில் போயிடுவேன், அரக்கோணம் போய் இறங்கிக்குவேன் அப்படின்றவார்.
ம்.
அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் போகணும் உங்கள் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணணும். பசங்க நம்பர் தான் ஒன்று இருந்துச்சு, இன்னொரு நம்பரு மிஸ் பண்ணிட்டு டைரியில் இருக்கும், எடுத்து பேசிட்டு போய் அவரை வந்து போய் பார்க்கணும். ஏன்னா அவர் இயக்குனராக அவர் கூட நாங்கள் வந்து நடிச்சிருக்கோம், எங்களை வச்சு டைரக்டும் பண்ணுவார். செகண்ட் யூனிட்ல அவர் தான் டைரக்ட் பண்ணுவார்.
ம்.
ஆனந்தராகம் என்னைய போடும்போதெல்லாம் இவன்லாம் ஹீரோவா, நான் ப்ரொமோவில் இருக்க மாட்டேன், ஹீரோயின் ப்ரொமோ தனியாக ஒன்று இருந்தது, என்னை என் மகன்னு சொல்லுவாங்க. பெரிய அளவில் யாராவது யாராவது யாராவதுன்னா கரெக்டாக இன்ட்ரடக்ஷன்லாம் Ajith சார் கட் அவுட்டில் அப்படி கையை வச்சுட்டு இன்ட்ரடக்ஷன் வரும். அப்போ பார்க்கும்போது இவனா ஆனந்தராகம் முன்னாடி இருக்கிற அத்தனை சீரியலுமே சொல்கிறேன், என்னோட ஐடென்டிட்டி என்னுடைய நிறம் தான்.